வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Unfold செய்திகள். பரபரப்பான செய்திகளையும் சுவாரஸ்யமான நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ளது. இது வரும் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி புயலாக வலுப்பெறக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் அக்டோபர் பதினாறு முதல் பரவலாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக கடந்த இரண்டு நாட்களாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, கோவை, தர்மபுரி, கிருஷ்ணகிரி உட்பட பல மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனிடையே தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நேற்று நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்துள்ளது. இது வரும் இருபத்தி ஏழாம் தேதி புயலாக மாறக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை புயலாக மாறும் பட்சத்தில் தமிழ்நாட்டில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் எச்சரித்துள்ளது. வருகிற இருபத்தி ஏழாம் தேதி வங்கக்கடலில் உருவாக உள்ள இந்த புயலுக்கு மோந்தா என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த பெயரை தாய்லாந்து நாடு பரிந்துரைத்துள்ளது. தாய்லாந்து மொழியில் மோந்தா என்பது ஒரு பெண் பெயராகும். இதன் அர்த்தம் மணமிக்க மலர் அல்லது அழகான பூ என்பதாகும். தாய்லாந்தில் இந்த பெயர் மென்மை, அழகு மற்றும் இயற்கையின் மணத்தை குறிக்கும் நற்பெயராக பயன்படுத்தப்படுகிறது. வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை அக்டோபர் இருபத்தி ஆறு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வாக வலுப்பெற்று இருபத்தி ஏழாம் தேதி காலை புயலாக மாறும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த புயல் தென்மேற்கு மற்றும் மேற்கு மத்திய வங்கக்கடலில் உருவாகி மேற்கு வடமேற்கு திசையில் நகரும் வாய்ப்பு உள்ளது. இதன் தாக்கமாக வடதமிழகம், கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை தீவிரமடையும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த புயல் மேற்கு நோக்கி நகர்ந்து தமிழ்நாட்டின் வடகிழக்கு பகுதிகளுக்கு மழை பெய்ய காரணமாகும் என்பதால் கடலோர பகுதிகளில் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புயல் உருவாகும் காலத்தில் காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை வீசும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் இந்த புயல் தமிழ்நாட்டின் வடபகுதிகளில் மழையின் தீவிரத்தை மேலும் அதிகரிக்கும் என வானிலை நிபுணர்கள் கூறுகின்றனர். தாய்லாந்து வழங்கிய மோந்தா என்ற இந்த பெயர் இயற்கையின் அழகை குறித்தாலும் வங்கக்கடலில் உருவாகும் இந்த புயல் தமிழ்நாட்டுக்கு மழை நன்மையை தருமா அல்லது வெள்ளப் பிரச்சினையை ஏற்படுத்துமா என்பது வரும் நாட்களில் தெளிவாக தெரியும். மேலும் பரபரப்பான செய்திகளையும் சுவாரஸ்யமான நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Unfold செய்திகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.